எங்க எல்லாம் ஒன்றா கிரிக்கெட் ஆடின பசங்க. நான் கோசு மணி, வெள்ளிமணி கிரிக்கெட் ஆடுவோம் மிஸ்டர் கிரவுண்டில்.
படிப்பதற்காக இரவில் வேலை பார்த்து பகலில் படித்தேன். அதனால் என் கரங்களை இழந்தேன். ஆனால் என்னால் போக முடியல. ஏன்னா எங்கள் தாத்தா கலைஞர் அப்போ முதலமைச்சராக இல்லை. ஆனால் தாத்தா கலைஞர் முதலமைச்சராக இருக்கின்ற போது எனக்கு ரெண்டு பெண் குழந்தை பிறந்தது. ரெண்டையும் ரெண்டு ரெண்டு டிகிரி படிக்க வச்சு ரெண்டும் வேலைக்கு போகுது. இது இந்த கோடம்பாக்கம் மேம்பாலத்துக்கு அந்த பக்கம் இருக்கிறதே லயோலா காலேஜின் பின்புறம், அங்கே தான் ஒரு பொண்ணை கட்டி கொடுத்துருக்கேன், ஒரு பொண்ணை போரூரில் கட்டி கொடுத்துருக்கேன். ஓஹோன்னு வாழறாங்க. அப்போ இது ரெண்டு பேரும் கொடுத்தாங்க. அப்போ கல்லூரிக்கு போகணும், ப்ளஸ் டூ வரைக்கும் சாப்பாடு போடணும், அரசு பள்ளியில் படிக்கிறீங்க, காலேஜுக்கு போனால் ஃபீஸ் கட்டி தானே ஆகணும். அப்போ அதுக்கு ஸ்டேஷனரி வாங்க, ஜெராக்ஸ் எடுக்க, இந்த ஆயிரம் ரூபாயில என்ன பண்ண முடியும்னு கேட்குறான் அந்த பல்லு பழனிசாமி. அட லவடைக்க பாலு, அந்த ஆயிரம் ரூபாய் என்ன பண்ணணும்னு இப்போ படிக்கிற பொண்ணுங்களை போய் கேளு, பிஞ்சு போன செருப்பால் அடிக்குங்க. ஏன்னா நல்ல செருப்பு வச்சா பிஞ்சிடும் இல்லை. அறிவு வேணாங்க. இதை பண்ணி கொடுத்துருக்கோம். இன்னைக்கு முதலமைச்சர் வந்துங்க சும்மா இல்லை. ஐயா கலைஞர் கூட்டம் பேசுனா ஒரு ஒன்னே கால் ஹவர் பேசுவாரா? பேசுவார்ல. பேராசிரியர் பேசுனா ஒரு ஹவர் பேசுவாரா? தளபதி இப்போ எவ்வளோ நேரம் பேசுகிறார்? கரெக்டாக சொல்லுங்க பார்க்கலாம். அதிகபட்சம் முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு மேலே, அதிகபட்சம் உச்சபட்சமாக இருந்தால் தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ். ஏன்னா அந்த மிச்சம் இருக்கிற ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸை இந்த நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் செலவிட எண்ணுகின்ற ஒரே முதலமைச்சர். எவனுக்குடா தோணுச்சு? இந்த இந்த கோடம்பாக்கம் ரோடு ஆக்சிடென்ட் ஆகுது, இங்கே கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி எங்கே இருக்கு? எங்கே இருக்கு? அம்மா பவர் ஹவுஸ். அங்கே போகிறதுக்குள்ளே செத்து போயிட்டா யார் காப்பாற்றுறது? எவனாவது கேட்டானா? நாங்கள் தேர்தல் அறிக்கையில் சொன்னோமா? ஒன்றும் சொல்லலை. ஆனால் அவர் மண்டையில உதிக்குது.
எப்படி ஐயா கலைஞர் அவர்கள் அந்த போரூர் ராமச்சந்திர ஆஸ்பத்திரியில் படுத்திருந்த போது அவருக்கு முதுகு தண்டில் ஆபரேஷன் நடந்து முடிந்து அவர் கண்விழித்து பார்த்து எனக்கான செலவை கேட்டு திடுக்கிட்டு, எனக்கான செலவை அரசாங்கம் செலுத்துகிறது, என்னை பெற்ற தாய்மார்களுக்கோ தந்தைமார்களுக்கோ இது நடந்தால் எவன் கட்டுவது, ஆகவே ஆம்புலன்ஸில் ஏறி நேராக கோட்டைக்கு போய் கலைஞர் காப்பீட்டு திட்டம் என்ற திட்டத்தை போட்டார் எங்கள் தாத்தா கலைஞர் என்றால் அவர் பெற்ற பிள்ளை எங்கள் அண்ணன் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு. நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் நாலு லட்ச ரூபா செலவானாலும் நீங்கள் பக்காத போல ஸ்டாலின் கட்டுவார். அதுதான் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு. பசங்களுக்கு காலேஜ். அடுத்து ஆம்பளை பசங்க, நான் படிக்கலையா உனக்கும் ஆயிரம் ரூபா தரேன். சரி படித்து முடிச்சுட்டான் ரெண்டு பேரும், ஆணும் பொண்ணும் படிக்க வேலைக்கு போகணும். வேலைக்கு போகணுன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு கேட்பாங்கல்ல. அப்போ கம்ப்யூட்டர் சென்டருக்கு போகணுமா, ஜாவா படிக்கணும், டேலி படிக்கணும், எம்எஸ் ஆஃபீஸ் படிக்கணும், அதுக்கு ஃபீஸ் கட்டணும். அதை பார்த்து அதையும் சொன்னார், அதையும் நானே கொடுக்குறேன், இதுக்கு பேர் நான் முதல்வன் திட்டம். இப்போ இன்னைக்கு பாருங்க, மகளிர் திறன் மேம்பாட்டு பயிற்சி மையம் திறந்துட்டார். இப்படி ஆணையும் பெண்ணையும் படிக்க வச்சு விட்டா அப்புறம் வேலை வேணும்ல. பத்து வருஷத்துல பொது போராட்டத்தில் போயிடுச்சு, திறந்த இந்த கம்பெனிலாம் மூடிட்டான். அப்போ கம்பெனி வேணும், உலகம் பூரா சுத்துற ஜப்பான், ஹாங்காங், சிங்கப்பூர், துபாயை சுற்றி கிட்டத்தட்ட நூற்றி முப்பது கம்பெனிகளை பேசி அவன்கிட்டலாம் கையெழுத்தை வாங்கி ஒம்பது புள்ளி எழுபத்தி நாலு லட்சம் கோடியை நான்கே ஆண்டுகளில் தமிழ்நாட்டுக்கு ஈர்த்து தந்த ஒரு தலைவன் தமிழ்நாட்டில் உண்டென்றால் எங்கள் தளபதியை தவிர வேறு எவனும் இல்லை. Nine point seventy four crore lakhs. அந்த கம்பெனிலாம் திறந்து இன்னும் ஒரு ஆறு வருஷத்தில் கம்பெனிலாம் திறந்து நம்ம எல்லாம் வேலைக்கு போயிட்டா படித்தவன் வேலைக்கு போயிடுவோம். அது பக்கத்தில் டீ கடை வைக்கணுமா, அது பக்கத்தில் சம்சா கடை வைக்கணுமா, அது பக்கத்தில் செருப்பு தைக்கிற கடை, டெய்லர் கீழர் எல்லாம் வைக்கணுமா இல்லையா? உள்ள ஐநூறு பேர் போனால் வெளியே ஆயிரம் பேர் வேலை கிடைக்கும். அப்போ இந்த திருட்டு த இந்த தண்ணி அடிக்கிறது, சரக்கு அடிக்கிறது வேலை இல்லாதானே அடிக்கிறோம். வேலை இருந்தால் அவன் அங்கே போகிறான். இப்போ அவன் அங்கே போவாதேனா போமா, போகாத இருக்க மாட்டான், கண்டிப்பாக போவான். என்னையே அங்கே போகாத ஆபத்துன்னா அது என்ன ஆபத்துன்னு பார்த்துட்டு தான் வருவேன் நான். அப்படி ஆள் நான். அதனால் அங்கே போகாதேன்னு சொல்கிறத விட அவனுக்கு வேலையை வாங்கி கொடுத்துட்டா அவன் வேலை செய்ய போகிறான். அதை அந்த நிலைமையை இந்த திமுக உருவாக்கி கொடுத்துருக்கு. எத்தனை கட்சி? சரி, இவ்வளோ சொல்கிறேன். நம்ம கட்சி ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பித்தோம். இன்னைக்கு எழுபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. எழுபத்தஞ்சு வருஷத்தில் நம்ம கட்சியோட இருபத்தஞ்சாவது ஆண்டு விழா கொண்டாடும் போது நம்ம ஆட்சியில் ஐயா கலைஞர் முதலமைச்சர். ஐம்பதாவது வருஷம் ஆண்டு விழா கொண்டாடும் போது ஐயா கலைஞர் நம்ம ஆட்சி. எழுபத்தஞ்சாம் ஆண்டு விழா கொண்டாடும் போதும் திமுகவின் ஆட்சி, அண்ணன் தளபதி முதலமைச்சர். நூறாம் ஆண்டு விழா கொண்டாடும் போது திமுக ஆட்சி, அண்ணன் உதயநிதி முதலமைச்சர். இது கட்சி. கட்சிக்கு எப்போ ஐம்பத்தி ஏழு எலெக்ஷன் நின்னோமா? ஐம்பத்தேழு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம தேர்தலில் நிற்கிறோம். நின்ன எல்லாருக்கும் சுயேட்சை சின்னம், சுயேட்சை சின்னம். நம்ம தாத்தா கலைஞர் அடிக்கடிக்கு நான் கடவுளுக்கு இணையாக பேசுவேன். அந்த ஆண்டவனை சொல்ல மாட்டேன். நான் ஐந்து முறை தமிழகத்தை ஆண்ட எங்கள் ஆண்டவர் ஐயா கலைஞர்னு. அவர் கலைஞர் ஆண்டவனாக இல்லாத போனால் எல்லாருக்கும் சுயேட்சை சின்னம் கிடைச்சது ஐம்பத்தி ஏழில். கலைஞருக்கு அப்போது கிடைத்த சின்னமும் உதயசூரியன் தான். ஒரே சின்னத்தில் பதிமூணு வாட்டி போட்டியிட்டு பதிமூணு முறையும் வெற்றி பெற்றவன் இந்தியாவில் ஒரு தலைவன் முன்னென்றால் என் தாத்தா கலைஞரை தவிர வேறு எவனும் இல்லை. காங்கிரஸ் சின்னம் மாறிடுச்சு, பிஜேபி சின்னம் மாறிடுச்சு. ஏன் இங்கே இருக்கிற அண்ணா திமுக அவங்க அப்பா எம்ஜிஆர் செத்தப்போ ஊர் மேலே விட்டானுங்க ரெட்டையிலேயே, இல்லையா? அவங்க ஆத்தா ஜெயலலிதா செத்தப்போ ஊர் மேலே விட்டானுங்க. அப்போ அப்போ என்ன வந்தது? சேவலு புறாவா, சேவலு ரெட்டை புறா. இப்போ என்ன பண்ணானுங்க? ஆ அது குக்கர் அந்த கேடி புண்டாமான போய் பேசிட்டு இருக்கிறேன். அது இல்லை, இப்போ என்ன பண்ணானுங்கன்னா அது என்னது ஏதோ ரெட்டை ரெட்டை கம்பம், ரெட்டை லைட் போஸ்டான். அப்புறம் என்ன பண்ணா ஒரு வாட்டி தொப்பின்னா இல்லையா, அப்புறம் குக்கருன்னா. ஏன்னா மானங்கட்ட பழம் படிக்கிறதுக்கு டெய்லி அறிக்கை விட்றானே பழனிசாமி. புத்தி ஒரிஜினலாக வாத்தால தானே பிறந்த, அறிவு வேணா அந்த கட்சியை திட்டுறமேனு. எழுபத்தஞ்சி வருஷங்க எவனால முடியுமாங்க? ஒரு கட்சியும் ஒரு சின்னத்தையும் ஒரு கொடியும் எவனும் புடுங்காம காப்பாத்துறது ஐயா கலைஞரும் எங்கள் அண்ணன் தளபதியும்.
சென்னை தென்மேற்கு மாவட்டம் தியாகராயநகர் மேற்கு பகுதி நூற்றி முப்பத்தி ரெண்டாவது வட்ட திமுக சார்பிலே நம்முடைய இயக்கத்தின் எதிர்காலம் நம்பிக்கை நட்சத்திரம் மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டும் ஏன் வேண்டும் திமுக என்ற தலைப்பிலே விளக்க உரையும் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற தியாகராயநகர் பகுதி கழகத்தின் சட்டமன்ற உறுப்பினர், கிழக்கு பகுதி கழகத்தின் செயலாளர் அன்பிற்கினிய சகோதரர் ஜே கருணாநிதி அவர்களே, முன்னிலை வகித்திருக்கின்ற வட்டக்கழகத்தின் செயலாளர் சகோதரர் நாம முரளி அவர்களே, கோடம்பாக்கம் மு சத்யா அவர்களே, கோசு மணி அவர்களே, கே எஸ் வெல்டிங் ராஜா அவர்களே, கார்த்திகா பாஸ்கர் அவர்களே, எனக்கு முன் இங்கே உரையாற்றிவிட்டு அமர்ந்திருக்கின்ற தன்னுடைய கோபத்தை எந்த ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் வெளிப்படுத்துகின்ற இந்த இயக்கத்திற்காக தமிழகம் முழுவதும் சுற்றி சுழண்டு வந்து கொண்டிருக்கின்ற தலைமை கழகத்தின் பேச்சாளர் அன்பிற்கினிய சகோதரர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, இந்த பகுதி கழகத்தின் ஆற்றல் மிக்க செயலாளர், எல்லோரையும் அன்போடு அரவணைத்து செல்பவர் அன்பிற்கினிய சகோதரர் பகுதி கழகத்தின் செயலாளர் கே ஏழுமலை அவர்களே, மாணவர் அணியின் இணைச் செயலாளர் எஸ் மோகன் அவர்களே, மற்றும் இறுதியாக நன்றியுரை ஆற்றிருக்கின்ற மு பாலகுரு அவர்களே, சுந்தர் பிலிப் அவர்களே, மாவட்ட அவைத்தலைவர் மாம்பழம் சந்திரசேகர் அவர்களே, எதிரே அமர்ந்திருக்கின்ற வட்டக்கழகத்தின் செயலாளர்களே, அணிகளை சார்ந்த அமைப்பாளர்களே, பாக உறுப்பினர்களே, பாக பொறுப்பாளர்களே, கழகத்தின் உடன்பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை முதலிலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
அந்த வாட்ஸ்அப் பார்த்தீங்களா? அது குரூப்ல போட்டிருக்கீங்களா? வீடியோ இருக்கும்போது யார் கொடுப்பாங்க துட்டு? ஆ, பணம் யார் சார் கொடுப்பாங்க? யார் கொடுப்பாங்க பணம்? அட இவரா? யார் தலைமையே தெரிய மாட்டேங்குது. எது?
அந்த அது பழைய.
இல்ல, பிஸியா இருக்கிறாங்கண்ணா.
வாங்கி உக்காந்துருக்காங்க.
Happy New Year!